தமிழக வெற்றி கழகத்தோட பூத் கமிட்டி மாநாடு சம்பந்தமா ஒரு லேட்டஸ்டான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். போன வாரம் தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்துல பூத் கமிட்டி மாநாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த பூத் கமிட்டி மாநாடு எத்தனை இடத்துல நடக்க போகுது, எந்தெந்த ஊர்ல நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இந்த பூத் கமிட்டி மாநாட்டை நான்கு மாநாடுகளை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எந்தெந்த ஊர்ல இந்த பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இப்படி நான்கு ஊர்கள்ல இந்த பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில முதல் பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல அடுத்த மாசம் இறுதியில நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூத் கமிட்டி கூட்டத்தை ஒரு மாநாடு மாதிரி தான் நடத்துறாங்க. சோ யாரு வேணாலும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு பூத் செயலாளர்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவங்களை தவிர தொகுதிக்கு பத்து பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட போறாங்களாம். இந்த பத்து பொறுப்பாளர்கள் எதுக்கு அப்படின்னா அவங்க தொகுதியில இருக்க பூத் கமிட்டி செயலாளர்களை கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி மாநாட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு கூட்டிட்டு வர வரைக்கும் இவங்களோட பொறுப்பு தான். சோ பூத் கமிட்டி செயலாளர்கள் பிளஸ் இந்த பத்து பொறுப்பாளர்கள் இவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுக்கு அனுமதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் இதை பத்தி இன்னும் தெளிவான நியூஸ் வெளியில வரல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மாநாட்டை எப்படி நடத்த போறாங்க அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.